அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்றைய பதிவு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமங்க. ஆனால் உங்கள் மன ரீதியான கஷ்டத்துல இருந்து, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பண ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிரி தொல்லையாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்ன இந்த 5 விஷயங்கள் தான் அடிப்படையாக மனிதருடைய வாழ்வில் இருக்குது. இது போக எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடு. இந்த 5 பிரச்சனைகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லைன்னா கூட ஆரோக்கிய குறைபாடு வராது. இந்த பிரச்சனைகளால் தான் ஆரோக்கிய குறைபாடுமே வருது. இப்போ இந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு வழிபாடுகள் இருக்குது, தாந்திரிகம் இருக்குது, விரதம் இருக்குது, பரிகாரங்கள் இருக்குது, நிறைய பூஜைகள் மாந்திரிக ரீதியாகவும் இருக்குது, ஜோதிட ரீதியாகவும் இருக்குது. இதில் ஒரு 50% பேர் இருப்பாங்க, இது எல்லாமே நான் முயற்சி செய்திருக்கேங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேக்கி அப்படிங்கிறவங்க இந்த ஒரு சூட்சமத்தை கடைபிடிச்சு பாருங்க. இந்த ஒரு பொருளை வாங்கி உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னோடனே அது ரொம்ப விலை அதிகமான பொருளாக இருக்குமோன்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். 50 ரூபா 30 ரூபா இருந்தால் கூட போதும், உங்கள் ஊர்லேயே கிடைக்கும். நீங்கள் எங்கேயும் போய் அதை வாங்கணும்னு கிடையாது, உங்கள் ஊர்லேயே எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இப்போ இத்தனை பிரச்சனை இருக்குது, ஏன் எனக்கு இது சரியாக மாட்டேக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கர்ம வினையாக இருக்கணும், இல்லை தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவமாக இருக்கணும். நான் இந்த ஜென்மத்தில் எதுவுமே செய்யலைன்னா கூட போன ஜென்மத்தில் செய்திருக்கலாம். நான் போன ஜென்மத்தில் எதுவுமே செய்யலை அப்படின்னு உங்கள் மனசு நினச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு முந்தைய தலைமுறையினர் செய்திருக்கலாம். மன ரீதியாக நான் எல்லாருக்குமே சொல்கிற ஒரு அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்ப்புகளை நீங்கள் குறைத்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக சந்தோஷம் இருக்கும். எப்படிங்க எதிர்பார்க்காம இருக்க முடியும்? ஒரு பிள்ளைகிட்ட இருந்து பிள்ளை குழந்தை நம்ம சொல் பேச்சு கேட்கணும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு, அது இருந்துக்கிட்டே தானே இருக்கும்னா, அது ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்கும் போது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் வரும். கணவன் மனைவிக்குள்ளேயும் இதே தான், ஒரு அளவுக்கு மேலே எதிர்பார்க்கும் போது என்ன ஆகும், நிறைய வந்து சண்டை சச்சரவுகள் வரும். அதனால் போராட்டங்கள், குழப்பங்கள், மனவேதனைகள். தொழில் செய்கிற இடத்துலையும் அப்படித்தான். இல்லை அது எப்படிங்க எதிர்பார்க்காம இருக்க முடியுங்கிற கேள்வி கண்டிப்பாக வரும். இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு 100 ரூபாய் சம்பளம் கொடுக்குற இடத்துல 60 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. அது என்னுடைய தேவை தானே நான் கேட்குறேன், எனக்கு 100 ரூபாய் கொடுக்கணும், இந்த எதிர்பார்ப்பு கூட இருக்கக்கூடாதா அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த எதிர்பார்ப்புகள் கூட மனிதருக்கு மன ரீதியான பிரச்சனையை ஏற்படுத்தும். அதை சரி செய்யறதுக்கான அடுத்த முயற்சி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அதை மாதிரி யாராவது என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, என் கூட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, எனக்கு எதிரிகள் இருந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா பதிலே பேசாதீங்க. அவங்கள கண்டுக்காம சீப்போன்னு விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக உங்களை சீண்ட மாட்டாங்க. பரிகாரம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இத்தனை கதை சொல்கிறீங்களே அப்படின்னா இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். பரிகாரம் வழிபாடுகள் தாண்டி ஒரு சிலர்லாம் நல்லா சாமி கும்பிடுவான், ஆனால் கதவை திறந்தோன்னே நான் வாசலில் போட்ட கோலத்தில் நீ ஏன் தண்ணி ஊற்றுறேன்னு ஏற்று வீட்டுக்காரங்க கூட சண்டை போடுவாங்க.
எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சோம் அது பிரயோஜனம் கிடையாது. ஸோ மன ரீதியாகவே நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். வழிபாட்டு முறைகள் மூலமாகவும் நீங்கள் உங்களை வந்து தயார்படுத்திக்கணும். இப்போ பரிகாரத்தை பார்க்கலாம். நீங்கள் நேராக நாட்டு மருந்து கடைக்கு போங்க. வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் அப்படின்னு விற்கும். ஒன்று ஒன்று வாங்கிக்கோங்க. நீங்கள் ரொம்ப வாங்கணும்னு இல்லை, ஒன்று ஒன்று கூட வாங்கிக்கோங்க. ஒன்று ஒன்று தரலைன்னா 50 கிராம் அல்லது 10 கிராம் எவ்வளோ தருவாங்களோ அதை நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வலம்புரி காய் வந்து எப்பவுமே உங்கள் கூட இருக்கணும். வலம்புரி இடம்புரி ரெண்டுமே, வலம்புரிக்காய் இடம்புரிக்காய் ரெண்டுமே உங்கள் கூட இருக்கணும். முடிந்த வரைக்கும் நீங்கள் சும்மா இருக்கும் போதெல்லாம் வலம்புரிக்காய் எடுத்து வலது கையிலையும் இடம்புரிக்காய் எடுத்து இடது கையிலையும் வச்சுட்டு உங்களுக்கு பிடித்த மந்திரம், உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ, எந்த மந்திரம் சொல்ல உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த மந்திரத்தின் சக்தியால் அந்த காய்க்கு இன்னும் சக்தி கூடும், உங்கள் உடம்புல ஆற்றல் அதிகரிக்கும், எதையுமே பொறுமையாக கையாளுற ஒரு தன்மை உங்களுக்குள்ள வருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சுமத்தை இப்போ இந்த பதிவில் பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன சூட்சுமத்தை கடைப்பிடிச்சு பாருங்க. ஒரு நாள் செஞ்சால் போதுமா, 2 நாள் செஞ்சால் போதுமான்னு கேட்காதீங்க. இது ஒரு பெரிய வேலையே கிடையாது. இது உங்க கூடவே வச்சிருக்க போறீங்க, அவ்வளோதான். இது ரொம்ப செலவான விஷயமும் கிடையாது. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில உங்க குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்களும் இருக்கு, தீர்வுகளும் இருக்கு. கவலை விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.